தீ நட்பு. பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெருகலின் குன்றல் இனிது. உரிநட்டு அறின் ஒரூம் ஒப்பிலார் கேண்மை பெரினும் இழப்பினும் என் உருவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர். அமரகத்து ஆற்றறுக்கும் கல்லாமா அன்னார் தமரின் தனிமை தலை. செய்தேமம் சாரா சிறியவர் புன்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று. பேதை பெருங்கெழி நட்பின் அறிவுடையான் ஏதின்மை கோடி உறும். நகைவகையர் ஆகிய நட்பின் பகைவரால் பத்தடுத்த கோடி உறும். கொல்லும் கருமம் உடற்றுபவர் கேண்மை சொல் ஆடார் சோரவிடல். கனவினும் இன்னாது மன்னோ வினை வேறு சொல்வேறுபட்டார் தொடர்பு. எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனைக்கெழி மன்றில் பழிப்பார் தொடர்பு.
அன்பால் விழுங்குவார் நிலையினராயினும் தீயவரின் நட்பு கூடுவதினும் குறைவதே நன்று. உள்ளபோது உறவாடி பயன் இல்லாத போது உதறுவார் நட்பை பெற்றாலென்ன விட்டாலென்ன? தன்னலப்பயன் கருதும் நண்பரும் பரத்தையரும் கள்வரும் தம்முள் ஒப்பாவர். போர்க்களத்தில் வீழ்த்திச் செல்லும் அறிவிலா குதிரை போல் இடர்காலத்தில் விட்டுச் செல்லும் நட்பு கொடியது. துன்பத்தில் துணைவராத கீழ்மக்கள் நட்பை பெறுதலினும் பெறாமையே நன்று. அறிவிலியின் நட்பைக் காட்டிலும் அறிவுடையவனின் பகை கோடி பங்கு நல்லது. சிரிப்புக்கு ஏதுவாகிய நட்பினர் நன்மையினும் பகைவரால் வரக்கூடியன பன்மடங்கு நல்லனவாம். தம்மால் முடியும் செயலை முடியாமல் செய்வார் நட்பை அவரிடம் கூறாமலே விடுக. சொல்லும் செயலும் பொருந்தாமல் வெவ்வேறாய் இருப்பவர் நட்பு கனவிலும் துன்பம் தரும். மனையிடத்துப் புகழ்ந்தும் மன்றிடத்துப் பழித்தும் பேசுபவர் நட்பை விடல் வேண்டும்.